வணக்கம் நண்பர்களே. இதுதான் திரு உத்தரகோசமங்கை மங்களநாதன் மங்களேஸ்வரியினுடைய ராஜகோபுரம். மேலே தெரியுது பாருங்க அந்த கோபுரம். அதுக்கு அடுத்து அந்த பச்சை கலரில் போத்திருக்கு இல்லையா, அது வேலை நடந்துட்டு இருக்கு. அது மங்களேஸ்வருடைய ஆலயம். இது ராஜகோபுரம். இதுக்குள்ள தான், இந்த இடத்துக்குள்ள தான் மங்களநாதர் இருக்காரு. இப்போ நீங்கள் ஆருத்ரா தரிசனம் பார்க்குறீங்க இல்லையா, இந்த ஆருத்ரா தரிசனம்ங்கிறது அந்த நடராஜர் சன்னதி. இப்போ இதுதான், இது வழியே தான் வருவாங்க. வந்து இந்த வர்றாங்க இல்லையா, இதுதான் ஆருத்ரா தரிசனம் நீங்கள் பார்க்கக்கூடிய நடராஜருடைய சன்னதி. இப்போ இந்த கோபுரத்து வழியே தான் உள்ளே போய் இதுக்குள்ளே நடராஜர் இருக்கார். இதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியதும் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய தெய்வங்களும் இந்த சிவனுடைய ஆலயம். இதுதான் சுற்றளவு நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா.
வரேன் வரேன், நில்லு முதல்ல ஃபர்ஸ்ட். எப்படி? சரி நில்லு.
புதுசாக வேலை நடந்திருக்கு.
அவங்க எடுத்துக்கிட்டோம் முதல்ல, அவங்க எடுத்துக்கிட்டோம். இப்படி வா, முன்னாடி வா. அவங்க எடுத்துக்கிட்டோம், நீங்க எடுங்க எடுங்க.
இது வந்து சிவனுடைய ஆலயத்தை சுற்றி வரக்கூடிய இடம். நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே சுற்றி அந்த மடம் இருக்கு. இந்த பக்கம் பசு மாடுகள்லாம் இங்கே இருக்கும்.
போய் நில்லு, போங்க. பின்னாடி தள்ளி நில்லுங்க கரெக்டாக. இங்கே நில்லு, ரெண்டு பேரும் நில்லுங்க, நான் எடுக்கிறேன். நில்லுங்க. இங்கே நில்லுங்க. இங்கே பாரு சாதனா கதி.
இந்த நடராஜர் சன்னதியில் நடராஜரை பார்த்துட்டு நம்ம அப்படியே கீழே இறங்கி போயிட்டுருக்கோம். இது பசுமாடுகள் வளர்க்கப்படக்கூடிய இடம். இந்த கூட்டம் தான் பாரத்ரா தரிசனத்துக்காக மக்கள் வந்து வரிசையில் இன்னும் போயிட்டுருக்காங்க. ஆருத்ரா தரிசனத்துக்காக மக்கள் வரிசையில் வந்துட்டு இருக்காங்க பாருங்க. இன்னும் மணி என்னாச்சு? 2:30 போகுது. மக்கள் கூட்டம் குறைஞ்சிருக்கு, ஆனால் இன்னும் வரிசையில் போயிட்டு இருக்காங்க. இந்த இடம்தான் நடராஜர் சன்னதி. மரகத நடராஜர்னு சொல்லுவோம் இல்லையா, மரகத நடராஜர் இதுக்குள்ளே தான் இருக்காரு.
இது வழியே தான் மக்கள் வர்றாங்க. இப்போதைக்கு கொஞ்சம் கூட்டம் குறைஞ்சிருச்சு. ஆனால் இன்னும் மக்கள் வரிசையில் வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய மரகத நடராஜர் இருக்கக்கூடிய ஆருத்ரா தரிசனம் காணக்கூடிய இடம் இதுதான். இதுதான் நடராஜருடைய சன்னதி. இதுக்குள்ள தான் மக்கள் போயிட்டு இருக்காங்க பாருங்க. இதுக்குள்ளதான் உள்ள வந்து அவரை புகைப்படம் எடுக்க அனுமதி இல்லை. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த தெரியுது பார்த்தீங்களா, சஸ்கரலிங்கம் அப்படிங்கிறது 1000 உத்தராஜங்கள், லட்சக்கணக்கான உத்தராஜங்களில் செய்யப்பட்ட சிவன் அங்கே உள்ளே இருப்பார். இந்த தெரியுது இல்லையா பச்சை கலரில், அந்த மரம் தான் 3000 வருடம் பழமையான இலந்தை மரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இலந்தை மரம் இருக்கக்கூடிய இடம் இதுதான்.